I'm not frightened. My spine is, you see, my spine is very straight, very straight. I'm so tall, I'm so
Trinamool Congress MP Kalyan Banerjee இந்தியாவின் துணை ஜனாதிபதியான திரு ஜக்தீப் தங்கர் அவர்களை நாடாளுமன்ற வளாகத்திலேயே இழிவு செய்யும் விதம் நடத்திய கேலிக்கூத்து நிகழ்ச்சியானது ஒட்டுமொத்த இந்தியர்களையும் கசப்புணர்ச்சிக்கு ஆளாக்கியுள்ளது.
My spine is so straight.
எளிய விவசாய குடும்பத்தில் பிறந்து வழக்கறிஞர் தொழிலில் ஈடுபட்டு மூத்த வழக்கறிஞராக இருந்தபடியே நீண்டகால மக்கள் சேவையை கருத்தில் கொண்டு அரசியலில் பங்கேற்று தன் சேவையை நாட்டு மக்களுக்கு வழங்கியவர் திரு ஜக்தீப் தங்கர் ஆவார். இன்று ஒட்டுமொத்த இந்தியாவும் மதிக்கிற உயரிய பதவியான துணை ஜனாதிபதி என்ற இடத்தில் அமர்ந்துள்ளார். பல கோடி விவசாய பெருங்குடி மக்கள் வாழும் இந்நாட்டில் ஒரு எளிய விவசாயி மகன் அடைந்த இந்த உச்சத்தை பொறுக்க முடியாமல் அவருடைய உடல் மொழியையும் குரலையும் வைத்து கொச்சையாக இழிவுபடுத்தியுள்ளது INDIA கூட்டணி கட்சி.
I had suffered, I tell you. Your party put a video which was withdrawn later on. That was shame to me, to demean me, insult me, insult my background as a farmer, insult my position as a Jat.
சமூக நீதி கட்சி என்றும் நாங்கள் தான் பிற்படுத்தப்பட்ட மக்களின் காவலன் என்றும் வாய் சவடால் அடிக்கும் கட்சிகள் கல்யாண் பானர்ஜியின் இந்த இழி செய்கையை கண்டிக்காமல் வரவேற்று கொண்டாடி மகிழ்வதைக் கொண்டு அவர்களின் அரசியல் தரப்பு எதுவென்பதை காட்டிவிட்டார்கள். ஒட்டுமொத்த விவசாய பெருங்குடி மக்களிடமும் காங்கிரஸ் திமுக கூட்டணி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதே சமூக நீதியை போற்றுபவர்களின் தார்மீக கோரிக்கை.